Welcome you job confirm alert. முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நமக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1992ஆம் ஆண்டு அப்போதைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் பெண் குழந்தைகளின் நலனுக்காக முன்னோடி மற்றும் பாதையை மாற்றியமைக்கும் திட்டமாகும். பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் அரசின் நேரடி முதலீட்டின் மூலம் பெண் குழந்தைகளின் உரிமைகளை பாதுகாத்தல் மற்றும் அதிகாரமளித்தல் மூலம் பாலின பாகுபாட்டை தடுப்பதை நோக்கமாக கொண்டது. திட்டத்தின் நோக்கம் என்னென்னு பாருங்கள். பெண் குழந்தைகள் பள்ளியில் சேர்க்கை மற்றும் தக்க வைத்தலை ஊக்குவித்தல் மற்றும் குறைந்தபட்சம் இடைநிலை வரையிலான கல்வியை உறுதி செய்தல். சரியா? பாயிண்ட் 2 என்ன சொல்லுதுன்னு பாருங்கள். பெண் குழந்தைகளை 18 வயதுக்கு பிறகு திருமணம் செய்ய ஊக்குவித்தல். மூணாவது பாயிண்ட் என்ன சொல்லுன்னு பாருங்கள். இரண்டு பெண் குழந்தைகளுடன் குடும்ப கட்டுப்பாட்டு நெறிமுறையை பின்பற்ற பெற்றோர்களை ஊக்குவித்தல். நாலாவது பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். பெண் குழந்தைகளின் உரிமைகளை பாதுகாத்தல் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு சமூக மற்றும் நிதி அதிகாரம் அளித்தல். அஞ்சாவது பாயிண்ட் என்ன சொல்லுன்னு பாருங்கள். பெண் குழந்தைகளின் நிலையை மேம்படுத்துவதில் குடும்பத்தின் பங்கை வலுப்படுத்துதல். அடுத்து திட்டத்தின் கீழ் வைப்பு முறை. திட்டம் 1 என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் குழந்தை மட்டுமே பிறந்திருப்பின் அப்பெண் குழந்தையின் பெயரில் நிலையான வைப்புத் தொகையான ரூ. 50,000 தமிழ்நாடு மின்விசை நிதி மற்றும் அடிப்படை வசதி மேம்பாட்டு நிறுவனத்தில் முதலீடு செய்யப்படுகிறது. இந்த வைப்புத் தொகை ரசீது நகல் பெண் குழந்தையின் குடும்பத்திற்கு வழங்கப்படுகிறது. திட்டம் 2 என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஒரு குடும்பத்தில் இரண்டு பெண் குழந்தைகள் மட்டுமே பிறந்திருப்பின் அப்பெண் குழந்தைகளின் பெயரில் நிலையான வைப்புத் தொகையான தலா ரூ. 25,000 தமிழ்நாடு மின்விசை நிதி மற்றும் அடிப்படை வசதி மேம்பாட்டு நிறுவனத்தில் முதலீடு செய்யப்படுகிறது. இந்த வைப்புத் தொகை ரசீது நகல் பெண் குழந்தைகளின் குடும்பத்திற்கு வழங்கப்படுகிறது. அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்ப்போம். மேற்கூறிய வைப்புத் தொகை ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை புதுப்பிக்கப்பட்டு 18 வயது நிறைவடைந்தவுடன் வட்டியுடன் சேர்த்து முதிர்வுத் தொகை பெண் குழந்தைக்கு வழங்கப்படும். இந்த பலனை பெற பெண் குழந்தைகள் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத வேண்டும். இவ்வாறு முதிர்வு தொகையானது பெண் குழந்தைகளின் உயர்கல்வியை தொடர உதவும். சரியா? பெண் குழந்தைகளுக்கு கல்வி செலவுகளை ஈடுகட்ட 6வது ஆண்டு முதல் ஆண்டு ஊக்கத்தொகையாக ரூபாய் 1800 வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்திற்காக ஆண்டு வருமான வரம்பு ரூ. 72,000 என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பெற்றோரில் ஒருவர் கருத்தடை அறுவை சிகிச்சை செய்யும் வயது உச்சவரம்பு 40 வயதாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.